ராஜா. வரவேற்கிறோம், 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 வரவேற்கிறோம் அப்பா. உமக்கு ஸ்தோத்திரம். ஓர மகந்தர் யாத ரிமஹந்தரோ ஓரியாத ரிமஹதரவோ சபலவோ ரிமஹந்தரா. அப்பா தேவ வல்லமையுள்ள ஆவியானவர் அப்பா, நீர் இறங்கி கொண்டிருக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நடத்துவது நாங்கள் அல்ல அப்பா, ஆவியானவர் தாமே நீர் ஆசீர்வாதமாய் நடத்தி கொடுக்க போற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். ரீம ஹந்தரோ ஓரியாத ரீம ஹந்தரா ஓரியாத ரீம ஹந்தரோ ரீபா ஷபலபோ ரீமதரலரபா. நன்றி ஆவியானவரே. ஹல்லேலூயா. பாடுவோம், மகிழ்வோம், கொண்டாடுவோம். அப்பா சமூகத்தில் பாடி மகிழ்ந்து கொண்டாடுவோம், கொண்டாடுவோம். பாடுவோம், மகிழ்வோம், கொண்டாடுவோம். அப்பா சமூகத்தில் பாடி மகிழ்ந்து கொண்டாடுவோம், கொண்டாடுவோம். அக்கினி மதில் நீரே, ஆறுதல் மழை நீரே, அக்கினி மதில் நீரே, ஆறுதல் மழை நீரே, இக்கட்டில் துணை நீரே, இருளில் வெளிச்சம் நீரே, இக்கட்டில் துணை நீரே, இருளில் வெளிச்சம் நீரே. நன்றி, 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 நன்றி. பாடுவோம், மகிழ்வோம், கொண்டாடுவோம். அப்பா சமூகத்தில் பாடி மகிழ்ந்து கொண்டாடுவோம், கொண்டாடுவோம். இயேசுவே உம் இரத்தத்தால் என்னை நீதிமானாய் மாற்றினீரே. இயேசுவே உம் இரத்தத்தால் என்னை நீதிமானாய் மாற்றினீரே. பரிசுத்த ஆவி தந்து உம் அன்பை ஊற்றினீரே. நன்றி, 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 நன்றி. ஒரு ஹந்தரோ ஒரு ஹந்தரோ ரிம சந்தரோ ரிமஹந்தரா. அப்பா உமக்கு நன்றி ராஜா, உமக்கு நன்றி கர்த்தாவே, உமக்கு நன்றி.
கல்வாரி சிலுவையினார் என் சாபங்கள் உடைந்ததையா. கல்வாரி சிலுவையினார் என் சாபங்கள் உடைந்ததையா. ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் இந்த அடிமைக்கு கிடைத்ததையா. ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் இந்த அடிமைக்கு கிடைத்ததையா. நன்றி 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 நன்றி. பாடுவோம் மகிழ்வோம் கொண்டாடுவோம் அப்பா சமூகத்தில் பாடி மகிழ்ந்து கொண்டாடுவோம். அப்பா உங்க சமூகத்துல அப்பா ஆண்டவரே மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. நன்றி ஆவியானவரே, நீங்கள் நடத்தி வந்த பாதைகளை நாங்கள் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. எவ்வளவு வாழ்க்கையில கரடு மேடுகள் அப்பா ஆண்டவரே, அப்பா எப்படி வாழ முடியும் என்ற சூழ்நிலை ஆண்டவரே. ஆனாலும் எங்கள் தேவன் தாமே இம்மட்டும் அப்பா இந்த நிமிஷம் வரைக்கும் ஆண்டவரே நீ பாதுகாத்து கொண்டிருக்கிறீரே, உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா மகந்தர் அப்பா. நான் சொன்னதை செய்யும் அளவு உன்னை கைவிட மாட்டேன்னு சொன்னீங்களப்பா. நான் மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோடு இருப்பேன்னு சொன்னீங்களே ஆண்டவரே. இந்த உலகம் எல்லாம் மாயை மனதுக்கு சஞ்சலமா இருக்கிறது ஆண்டவரே. அப்பா எங்களை நீர் ஆண்டவரே, எங்களை நீர் தெரிந்து கொண்டீரே, எங்களை ரட்சித்தீரே, எங்களை அபிஷேகித்தீரே அப்பா ஆண்டவரே. அந்த அன்பிலும் மேலான அன்பு ஒண்ணுமே இல்ல ராஜா அந்த உலகத்துல ராஜா. ரீ மகந்தரோ ரீமகந்தரோ ரீமதரலரபா ஷபலபோரியாதரலரபா. நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்பா உமக்கு நன்றி அப்பா. இதுல இணைந்திருக்கிற எல்லாரும் நாங்கள் ஒரு மனதாய் அப்பா உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிடுகிறோம் ராஜா. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எந்தன் இயேசு வல்லவர் என்றும் நடத்துவார். எந்தன் இயேசு வல்லவர் என்றும் நடத்துவார். ஆ பேரின்பம் அவர் என் தஞ்சமே. ஆ பேரின்பம் அவர் என் தஞ்சமே.
அனுதினம் அன்பருடன் இணைந்து செல்லுவேன். அனுதினம் அன்பருடன் இணைந்து செல்லுவேன். அற்புதமாம் அவர் அன்பு, அண்டினோர் காக்கும் தூய அன்பு. அற்புதமாம் அவர் அன்பு, அண்டினோர் காக்கும் தூய அன்பு. இப்பூவினில் இவரை போல் அன்பர் எவருண்டு? மாறாதவர் எந்த நேசர் என்றும் பற்றிடுவேன். மாறாதவர் எந்த நேசர் என்றும் பற்றிடுவேன். எந்தன் இயேசு வல்லவர் என்றும் நடத்துவார். ஆ பேரின்பம் அவர் என் தஞ்சமே. ஆ பேரின்பம் அவர் என் தஞ்சமே. அனுதினம் அன்பருடன் இணைந்து செல்லுவேன். அனுதினம் அன்பருடன் இணைந்து செல்லுவேன். நீர் சர்வ வல்லமையுள்ள தேவன் ஆண்டவரே. எங்கள் அனுதினம் அப்பா பறந்து காக்கிற பட்சிகளை போல காத்து வருகிற தெய்வம் ஆண்டவரே. அப்பா நீர் நல்லவர் அப்பா, உம்மை போல வேறு தெய்வம் இல்லை ராஜா. உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் குற்றங்கள், குறைகள், மீறுதல்கள், பாவங்கள் எல்லாவற்றையும் அப்பா ஒரு விசை மன்னித்தருள வேணுமா ஜெபிக்கிறார் ராஜா. ஓர மகந்தரோ ரியம் மதுரவா சபலபோ ரிமகந்தரா ஓரியாத ரிமகந்தரோ ரீமா சபலபோ ரியாதரலரபா. இயேசுவின் நாமத்தினாலே அப்பா உம்முடைய வல்லமை இறங்கி கொண்டிருக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய நாமம் அதிசயம் ஆண்டவரே, நீர் ஆலோசனை கர்த்தர் அப்பா. அப்பா உமக்கு நன்றி, அப்பா உமக்கு நன்றி ராஜா. ஓரமா சபலபோ ரிமகந்தரோ ஓரியாத ரிமகந்தரோ அப்பா உமக்கு நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
ஏசையா உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். தாயின் கருவில் உருவாவதற்கு முன்னே நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சொன்ன சர்வ வல்லமையுள்ள தேவனே அப்பா, அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். அனாதி சிநேகத்தால் எங்களை அழைத்து அப்பா நாள் வரை நடத்தின இம்மானுவேலரே உமக்கு ஸ்தோத்திர ராஜா. ஓர மகதூரவா சபலபோ ரீமதரலரவா உமக்கு நன்றி அப்பா. ஏசையா உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை மறவேன் நான், உம்மை மறவேன் நான், என் ஏசையா உம்மை மறவேன் நான், என் தாழ்வினில் என்னை நினைத்தீரே, என் ஏசையா உம்மை மறவேன் நான், என் தாழ்வினில் என்னை நினைத்தீரே, என் ஏசையா உம்மை மறவேன் நான், என் ஏசையா உம்மை மறவேன் நான். என் வாழ்வில் நீர் செய்த எண்ணில்லா நன்மைகள் ஆயிரம் பதினாயிரம் அதற்கு மேலையா. என் வாழ்வில் நீர் செய்த எண்ணில்லா நன்மைகள் ஆயிரம் பதினாயிரம் அதற்கு மேலையா, ஆயிரம் பதினாயிரம் அதற்கும் மேலையா, ஆயிரம் பதினாயிரம் அதற்கும் மேலையா. உம்மை மறவேன் நான், உம்மை மறவேன் நான், என் ஏசையா உம்மை மறவேன் நான், என் தாழ்வினில் என்னை நினைத்தீரே அப்பா, என் ஏசையா உம்மை மறவேன் நான், என் ஏசையா உம்மை மறவேன் நான். ஆபத்து காலத்தில் அரணான கோட்டையும் கண்மலையும் மீட்பரும் நீர்தானையா. ஆபத்து காலத்தில் அரணான கோட்டையும் கண்மலையும் மீட்பரும் நீர்தானையா, கண்மலையும் மீட்பரும் நீர்தானையா, கண்மலையும் மீட்பரும் நீர்தானையா. உம்மை மறவேன் நான், உம்மை மறவேன் நான், என் ஏசையா உம்மை மறவேன் நான், என் தாழ்வினில் என்னை நினைத்தீரே. என் ஏசையா உம்மை மறவேனா, என் ஏசையா உம்மை மறவேனா. உங்களை மறந்து நாங்கள் எங்கே போக முடியும் ராஜா? உங்களை மறந்து நாங்க எங்கேயும் போக முடியாது அப்பா. அப்பா எங்க வாழ்க்கையில அப்பா நம்பிக்கைக்குரியவர் நீர் மட்டும்தான் ஆண்டவரே, அன்பு செலுத்துகிறவர் நீர் மட்டும்தான் ஆண்டவரே. உலகம் எல்லாம் பொய்யான உலகம் ஆண்டவரே. அப்பா உம்முடைய வருகை சீக்கிரமா இருக்குது ஆண்டவரே. அதற்குள்ளாக எங்களை நீர் ஆயத்தப்படுத்த வேணுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நீர் அப்பா உரைத்த நீர் சொன்ன அப்பா வார்த்தைகள் எல்லாம் அப்பா எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவர். அதற்குள்ளாக நீர் எங்களை பரிசுத்தப்படுத்தி உமக்கு ஏற்ற பிள்ளைகளா நீர் எங்களை மாற்ற வேணுமா ஜெபிக்கிறோம் ராஜா. ரீம ஹந்தரோ ரியாத ரீம ஹதரபோ ஷபலபோ ரீமதரலரபா. ஆவியானவரே நீர் நடத்தி கொண்டிருக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் அப்பா, நன்றி. ரீமாபா ஷபாபா ரீம ஹந்தரு ஓ ரியாத ரீம ஹந்தரோ. ஹல்லேலூயா, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அவர் உரைத்த அடையாளங்கள் எல்லாம் தவறாமல் நடக்கின்றதே, அவர் வரும் வேளை அறியாதிருப்பதால் எப்போதும் ஆயத்தமாயிருப்போம். சிங்கார மாளிகையில் ஜெயகீதங்கள் பாடிடுவோம், சீயோன் மணவாளனுடன். அப்பா அப்பா காலங்காலமாக நித்திய நித்திய காலமாக நாங்க உங்களோடு இருக்க போற ராஜா. சிங்கார மாளிகையில் ஜெயகீதங்கள் பாடிடுவோம், சீயோன் மணவாளனுடன். இது அதிசயமே எனக்கு ஆனந்தமே, இன்ப பரலோகம் துறந்தெனக்காய். இகத்தில் இயேசுவே மனுவாய் உதித்தார், இகத்தில் இயேசுவே மனுவாய் உதித்தார். இது அதிசயமே எனக்கு ஆனந்தமே, இன்ப பரலோகம் துறந்தெனக்காய். இகத்தில் இயேசுவே மனுவாய் உதித்தார், இகத்தில் இயேசுவே மனுவாய் உதித்தார்.
மானிட உருவில் அவதரித்த மாசுடர் ஒளியே கிறிஸ்தேசுவே. அப்பா, எங்களுக்காக கல்வாரி சிலுவையில் அடித்து நொறுக்கப்பட்டு மரித்து மரணத்தை ஜெயித்த எங்கள் தேவாதி தேவன் அப்பா, இதுவரை ஆண்டவரே அப்பா உம்முடைய அபிஷேகத்தினால நிறைத்து அப்பா நீ இந்த ஜெபத்தை நீர் அப்பா அந்த ஆராதனை நடத்தி கொடுத்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இதுல ஏதாவது என்னுடைய சுயம் இருந்தால் ஒரு விஷயம் மன்னித்தருளுங்க அப்பா. என்னுடைய குற்றங்கள், குறைகள், மீறுதல்கள் ஏதாவது இதுல இருந்துச்சுன்னா என்னை மன்னித்தருள வேணுமாய் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து நடக்கிற எல்லா பிரேயரையும் ஆண்டவரே, வேத வாசிப்பு, மெசேஜ், சாட்சிகள் எல்லாவற்றையும் நீங்க பொறுப்படுத்திக் கொள்ள வேணுமாய் ஜெபிக்கிறோம். இந்த தருணத்தை கொடுத்த தேவாதி தேவனே உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you sister.